திமுக முன்னாள் தலைவருடைய நாணய வெளியீடு எப்படி பார்க்கறீங்க? தொடர்ந்து அதாவது பாரதிய ஜனதா கட்சியோட திமுக நெருக்கம் காட்டுகிறதா, திமுகவோட பாஜக நெருக்கம் காட்டுகிறதா?
நீங்க தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வருடைய மறைவுக்கு பிறகு அவர் சார்ந்த கழகம் ஆட்சியில் இருக்கிறது. அதன் அடிப்படையிலே அரசும் அவர்கள் சார்ந்த கழகமும் மத்தியில் இருக்கின்ற நரேந்திர மோடி தலைமையிலான அரசிடம் மறைந்த தலைவருக்கு நாணயம் வெளியிட வேண்டும் என்று கேட்கிறார்கள். இது புதிதல்ல. மத்திய அரசை பொறுத்தவரையிலே அரசியலுக்கு இதில் இடம் கொடுக்கவில்லை. மாற்றாந்தான் மனப்பான்மை இல்லாமல் திமுக தலைவருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நாணயம் வெளியிடுவதற்கு பர்மிஷன் கேட்டபோது உடனடியாக மத்திய அரசு அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து பர்மிஷன் கொடுத்து அதன் அடிப்படையிலே தான் தமிழக அரசினுடைய முதல்வருடைய கோரிக்கையை ஏற்று நம்முடைய இராணுவ துறை அமைச்சர் இங்கே வந்து மரியாதை செய்து சென்றிருக்கிறார். இது அரசியலிலே உச்சகட்ட ஒரு மரியாதை, ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பாடு. அரசியலுக்கு இதுல எந்த விதமான முடிச்சும் போட வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து.
தமிழக அமைச்சரவையில மாற்றம் இருக்குன்னு சொல்றாங்களே சார், இன்னைக்கு அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
காங்கிரஸ் கட்சி அதை
எந்த விதமான மாற்றம் இருந்தாலும் அது முன்னேற்றத்திற்கான நிச்சயமாக வழியாக இருக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து. இன்றைக்கு தமிழகத்திலே பாலியல் தொந்தரவு செய்திகள் மிகுந்த வேதனைக்கும் வருத்தத்துக்கும் உரிய செய்தியாக பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலும் வந்து கொண்டிருக்கிறது. மிருகத்தனமான மூர்க்கத்தனமான செயல். சிறுவர் முதல் வயதானவர்கள் வரை இதில் பலியாவது மிகுந்த மனதிலே ரணத்தை ஏற்படுத்துகிறது. இதற்கெல்லாம் அடித்தளம் தனி மனித ஒழுக்கம். தனி மனித ஒழுக்கம் இருந்தால் மட்டுமே அடுத்த தலைமுறைக்கு ஒழுக்கமானவர்களாக வாழ நம்மால் வழிகாட்ட முடியும். அதற்குண்டான தொடர் பாடங்கள் வரும் நாட்களிலே பத்திரிகைகளில் மட்டும் விழிப்புணர்வு இல்லாமல் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் போதிக்கக்கூடிய கட்டாயம். அதே போல அரசு அலுவலகங்கள், தனியார் அலுவலகங்களிலும் இதனை ஒரு பாடமாக எல்லோருக்கும் எடுக்க வேண்டும்.
திருமணங்கள் மசூதியில் நடந்தாலும் சரி, ஆலயங்களில் நடந்தாலும் சரி, திருக்கோயிலில் நடந்தாலும் சரி, இது போன்ற போதனைகள் வரும் நாட்களிலே மக்களுக்கு அங்கே வரும் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், நலன் விரும்பிகளுக்கு அவசியம். அப்பொழுதுதான் அவர்கள் மற்றவர்களுக்கு இதை எடுத்து கூற முடியும். பாலியல் என்ற பெயரிலே தவறு செய்தவர்களுக்கு உச்சக்கட்ட தண்டனை தேவை என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தொடர் கருத்து. அதை நான் பலமுறை வலியுறுத்தி இருக்கிறேன். இவன்தான் பாலியல் செய்தான் என்று இருபத்தி நான்கு மணி நேரம் அல்லது நாற்பத்தி எட்டு மணி நேரத்திலே அவனை அடையாளம் கண்டு கொண்டால் விசாரணைக்கு அவசியம் கிடையாது, உடனடியாக தூக்கு தண்டனை தேவை என்பது தமாகவினுடைய தொடர் கோரிக்கை என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். மேலும் மிக முக்கியமாக இது போன்ற பிரச்சனைகள் தொடர்கின்றது என்றால் ஏதோ ஒரு விதத்திலே குடிப்பழக்கம், டாஸ்மார்க், போதை பொருட்கள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தே இருக்கக்கூடாது. அரசு விழித்துக் கொள்ள வேண்டும். டாஸ்மாக்கை படிப்படியாக மூடு மூடுவதற்கான ஒரு நல்ல சூழலை அரசு ஏற்படுத்த வேண்டும். மேலும் மிக முக்கியமாக போதை பொருள் நடமாட்டத்தை குறைக்கக்கூடிய கட்டாயத்திலே இந்த அரசு செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு கொடி அறிமுகப்படுத்தியிருக்காரு, பாடல் வெளியிட்டிருக்காரு. எப்படி பார்க்கறீங்க? இருபத்தி ஆறுல யாருக்கு அவர் போட்டியாக இருப்பார்?
நீங்க ஜனநாயகத்திலே எத்துறையை சார்ந்தவர்களும் பொது வாழ்வுக்கு வரலாம், மக்கள் பணி ஆற்றலாம். அதன் அடிப்படையிலே மரியாதைக்குரிய தாவாக்காவினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பு கட்சி தொடங்கினார், அறிவித்தார். இன்றைக்கு தன்னுடைய கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அந்த தாவாக்காவிற்கு தமாக சார்பிலே அதன் தலைவர் என்ற முறையிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் பணி, இயக்க பணி, இதன் அடிப்படையிலே மக்களுக்கு யார் மீது நம்பிக்கை ஏற்படுகிறதோ அவர்களுக்குத்தான் வாக்கு என்பதில் மாற்று கருத்து கிடையாது. மக்கள் குரலே மகேசன் குரல் என்று கூறுகிறோம். அதன் அடிப்படையிலே மக்கள் நிச்சயமாக அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற கட்சிகளுக்கும் தலைவர்களுக்கும் வருங்காலங்களிலே வாக்களிப்பார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். தமாக கூட்டணி அதுல முதன்மை கூட்டணியாக தமிழக மக்களுடைய நம்பிக்கை பெறும் என்ற ரீதியிலே எங்களுடைய பயணம் தொடர்கிறது.
பாடல்ல வந்து பல்வேறு வார்த்தைகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பாடல் வெளியிட்டிருக்காங்க. அதுல பல்வேறு வார்த்தைகளை குறிப்பிட்டிருக்காங்க. விஜய் என்பது வெற்றி, அதே போல வந்து மீண்டும் மூன்றெழுத்து வந்து தமிழகத்தை ஒழிக்க தொடங்கி இருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
ஒவ்வொரு கட்சிக்கும் தங்களுடைய கொள்கையின் அடிப்படையிலே பாடல்கள், தங்களுடைய தலைவர்களை மரியாதை கொடுத்து பாடல்கள். தமாகாவை எடுத்துக்கொண்டால் பெருந்தலைவர் காமராஜ், மக்கள் தலைவர் மூப்பனார், நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படைத்தன்மை, இவர்களது புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே பாடல்கள். இப்படி பாடல்கள் வெளியிடுவது தேர்தல் நேரத்திலும் கொடியேற்றும் நேரத்திலும் இயக்க கூட்டங்களிலும் இயக்க இல்ல விழாக்களிலும் இந்த பாடல்களை இயக்க நண்பர்கள் போடுவது என்பது வழக்கம், பழக்கம். இதனையெல்லாம் தாண்டி நேரடி மக்கள் பணி, மக்களுக்கு அந்த தலைவர் கட்சியின் மீது நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அதனை தாண்டி அந்த கட்சியினுடைய பிரதிநிதி சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ அல்லது உள்ளாட்சியோ மாநகராட்சியிலோ போட்டியிடுகிறார் என்றால், பணியாற்றுகிறார் என்றால் அவர்கள் மீதும் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அதற்கேற்றவாறு பொது வாழ்விலே செயல்படுபவர்களுடைய பணி எந்த கட்சியாக இருந்தாலும் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
முதல்வர் மூன்றாவது மீண்டும்
இளைஞர்கள் மத்தியில அது ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கு. அந்த கட்சி வந்து இளைஞர்கள் மத்தியில ஒரு வித்தியாசமான ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்காங்க.
நீங்க புதிய கட்சி என்பது அந்த கட்சியை தொடங்கு தொடங்குபவர்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைப்பதற்காகத்தான் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. எல்லா கட்சியும் அப்படிதான் தொடங்கப்பட்டிருக்கிறது. போக போகத்தான் மக்களுடைய எண்ணம், அதன் அடிப்படையிலே வாக்கு, நம்முடைய செயல்பாடு, இவைகளை வைத்து இறுதி முடிவு எடுக்க முடியும்.
அந்நிய முதலீட்டை ஈர்க்க திருப்பியும் முதல்வர் வந்து அமெரிக்கா போறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் அவருடைய இந்த பயணங்களையும் இதுவரைக்கும் வந்திருக்க தொழில் முதலீடு அதனுடைய தொடர்பா எப்படி பாக்குது?
பொதுவா முதலீடுகள் எல்லாம் முறையாக சரியாக தமிழகத்திற்கு பயன்படும் வகையிலே, வேலை வாய்ப்பை உண்மையாக ஏற்படுத்தும் வகையிலே வெளிப்படை தன்மையோடு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
மூன்று.